அனைவருக்கும் வணக்கம். மகர லக்னம். மகர லக்னம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துக்கே 10ஆம் இடமா இருக்கக்கூடியது. அந்த காலபுருஷ தத்துவத்திற்கு 10ஆம் அதிபதியாக இருந்தாலும் கூட மகர லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக திகழக்கூடிய கிரகம் சுக்கிரன். சரியா? அந்த 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அந்த லக்னாதிபத்தியத்திற்கு 5ஆம் அதிபதியாக யோகாதிபதியாக வரக்கூடிய ஒரு அமைப்பு, லக்னாதிபதியை 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய அமைப்பு. அந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பத்திலே 2ஆம் இடத்திலே மூலத்திரிகோணம் பெறுகிறார். அப்ப 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் அங்க மூலத்திரிகோணம் பெறக்கூடிய அமைப்பு. இந்த ஆட்சி உச்சத்தை விட அந்த மூலத்திரிகோணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு அதிசிறப்பு விதி. லக்னாதிபதியே வருமான ஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானத்திலும் பாக்கியாதி யோகாதிபதிகள் லக்னத்திலோ அல்லது பாக்கிய யோகஸ்தானங்களில் மூலத்திரிகோணம் பெறுவது ஒரு நல்ல அமைப்புனே சொல்லலாம். அதுவும் குறிப்பா வருமானத்துக்கு. மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியே 2ஆம் இடத்தில் மூலத்திரிகோணமும் வருமானஸ்தானம், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதி 10ஆம் இடத்தில் மூலத்திரிகோணமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது புதன். அந்த புதன் பகவான் 9ஆம் இடத்தில் மூலத்திரிகோணம் பெற்றிருக்க சூரியன் அங்கே இணைந்திருந்தால் புதனுடனோ அல்லது சுக்கிரனுடனோ அதே இடத்துல அந்த சனி பகவான் பலமாக அமைய பெற்று இளம் வயதிலே சுக்கிரன், புதன், சனி இந்த கிரகங்களுடைய 2, 6, 10ஆம் அதிபதிகள் பாருங்க. 2ஆம் அதிபதி லக்னாதிபதி, 6ஆம் அதிபதியே பாக்கியாதிபதி, 5ஆம் அதிபதியே 10ஆம் அதிபதி. இந்த மகரத்தினுடைய யோகமே பெரிய யோகம், வருமானத்திற்கும் அரசாங்க பணிக்கும். இங்க துலாம்ல 10ஆம் இடத்துல சூரியன் நீசம் அடையணும் பார்க்கக்கூடாது. நிறைய பேரை நான் வந்து மகர லக்னத்துல அரசாங்க பணியில உயர்நிலையில இருக்கிறவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அதுலயும் நீதித்துறையில இருக்கிறவங்கள பார்த்துருக்கேன். ஏன்னா 2ஆம் அதிபதி சனி, 6ஆம் அதிபதி புதன். புதன்னா வழக்கு. 2ஆம் இடம் அப்படின்றது சனின்றதுனால நீதி, நீதித்துறையில் புதன் அப்படின்னா வாக்கு, வாக்கால் சம்பாதிக்கக்கூடிய யோகம். அப்ப சனி, சூரியன், சுக்கிரன், புதன் இணைவுகள் ஏதேனும் இரு கிரகங்களுக்கு ஏற்பட்டு நல்ல நிலையிலே அந்த லக்னாதிபத்தியத்திற்கு அமைந்திருக்க அந்த ஜாதகர் அரசாங்கத்துறையில் பிரபலமாக ஜொலிப்பார் அப்படின்னா மிக இல்லை. அப்ப ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது இந்த மூலத்திரிகோண கிரகங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். லக்னத்துக்கு யோக பாக்கியாதிபதிகளாக இருந்து வருமானஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துடனோ 10ஆம் இடத்தும் சம்பந்தப்பட்டுருச்சுன்னா அதிசிறப்பான யோகங்களை தரும். மகர லக்னத்தின் அரசாங்க பணிக்கான அதிசிறப்பான விதி இது. ஆய்வு பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். மிக்க நன்றி.